கிச்சனுக்குள்ள நான் தோசை ஊற்றி முடிச்சிட்டேன். கடமுட கடமுட இங்கே பார்த்தீங்களா?
ஹாய்.
ஹாய், என்ன வேலை நடக்குது பேபி?
வீடியோ ஃபுல்லா கிச்சனுக்குள்ளேயே எடுத்து காட்டிடு.
ஆஃப் ஆயில் நம்ம அடுப்பு ரொம்ப கேவலமாக இருக்குது பேபி. நாளைக்கு தான் க்ளீன் பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாக இது பண்ணது. ஸோ ஆஃப் ஆயில் எனக்கு சேர்த்து போட்டிருக்கியா?
ஒண்ணும் இல்ல. மக்களே, ஆஃப் ஆயில் சாப்பிடலாம்.
எனக்கு ஆஃப் ஆயில் சேர்த்து போட்டிருக்கியா?
நீ ஆஃப் ஆயில் சாப்பிட மாட்டீல.
அதுக்கு எனக்கு புல்ஃபா வந்து போட வேண்டியதானே?
ஃபுல் பாயிலும் நீ சாப்பிட மாட்டேன்.
இப்போ உனக்கு மட்டும் போட்டு வச்சிருக்க.
எஸ்.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க. மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டுங்க.
தோசை.
தோசை சூடாக இருக்கும்.
ஓஹோ.
இது வந்து பாசிப்பருப்பு சாம்பார்.
சாம்பார். அப்புறம் சிக்கன் 65 பொடி.
சிக்கன் அதெல்லாம் இல்லை, நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் தான் இருக்க இட்லி பொடி. இட்லி பொடி இதுதான் வந்துட்டு இன்னைக்கு நைட்டு சாப்பாடு. ஓகே, அவ்வளோதான். சாப்பிட்டு தூங்குங்க.
அப்புறம் ரெண்டு வாழைப்பழம் இருக்கே.
வாழைப்பழம் ரெண்டு இருக்கான், வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
தோசைக்கு மட்டும் வாழைப்பழம்.
தோசை டிஃபன் வாழைப்பழம். டெய்லியும் கிடையாது, எப்பயாவது ஒரு நாள் தான். இன்னைக்கு வந்துட்டு பேபியோடய வந்து வீடியோ முடிச்சாச்சு. நான் வரவே இல்லை லைவ்ல உள்ள வீடியோக்குள்ள. அது என்ன யாருக்கு அங்கிட்டு?
நீ தானே வீடியோக்குள்ள இருக்க. நீ முடிப்ப, நான் எடுத்துட்டு போய் சாப்பிடலாமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கடல் எப்போ வத்தம் கருவாடாயி கொக்கு திங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க மாதிரியா?
பழமொழியா?
ஓகே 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 மக்களே, பாய்.
நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
நான் சொன்னேன்னு வச்சுக்க பேபி. ஓகே, இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன நைட்டு சாப்பாடுன்ட்டு சொல்லுங்கள். Okay, bye, good night.
Bye, good night.
இப்போ அந்த ஆஃப் ஆயில் உள்ளே போகிறதுக்கு வெயிட்டிங்காக இருக்கு.
அப்புறம் ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது.
வெயிட்டிங்காக இருக்கு, எப்படா முடிப்பான்ட்டு. இல்லைன்னா முழுங்கிரல பக்கம்னு போட்டு.